வணக்கம் நண்பர்களே. வைட்டமின் சின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான உயிர்ச்சத்து. இது வந்து நம்ம திசுக்களுடைய growth and ரிப்பேருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது மட்டும் இல்லாமல் வைட்டமின் சியோடைய முக்கியத்துவம் நம்ம உடலுக்கு என்னென்ன, இது அதிகம் உள்ள உணவுகள் என்னென்ன, நம்ம உடல்ல வைட்டமின் சி என்னென்ன வேலைகளுக்கெல்லாம் மிக முக்கியமானது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள தான் இந்த வீடியோ. நான் உங்கள் நண்பன் டாக்டர் ராம்குமார், வேலவன் ஹாஸ்பிட்டல், திருச்செங்கோடு. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ முதல்ல நம்ம தம்ப்நெயில்ல இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிடுவோம். அதாவது கொய்யாப்பழம், ப்ராக்கோலி, ஆரஞ்சு, ஸ்வீட் பொட்டேட்டோ, இதுல எதுல அதிகமான வைட்டமின் சி இருக்கு? அதாவது ராவா எடுத்துக்கும் போது நூறு கிராம் இந்த உணவு எடுக்கும்போது எவ்வளவு வைட்டமின் சி கிடைக்குதுன்றதை பார்த்துருவோம். கொய்யாப்பழத்துல இருநூத்தி இருபத்தஞ்சு மில்லிகிராம் வைட்டமின் சி கிடைக்குது. ப்ராக்கோலி, அதாவது இந்த காலிஃபிளவர், முட்டைக்கோசு இதெல்லாம் இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த ப்ராக்கோலியில வைட்டமின் சி அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்கு. ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வெரைட்டியை பொறுத்து மாறுபடும். இருபத்தி அஞ்சுல இருந்து அறுபது மில்லிகிராம் வரைக்கும் இருக்கு. நாக்பூர் ஆரஞ்சுல இருபத்தஞ்சு மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்கு. இதுவே இந்த நேவல் ஆரஞ்சுன்னு சொல்லக்கூடிய யூஎஸ்ல எல்லாம் அதிகமா கிடைக்கக்கூடிய வகையில வந்து கிட்டத்தட்ட அறுபது மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்கு. ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்குல இருபது மில்லிகிராம் வைட்டமின் சி இருக்கு. ஓகே, இப்போ இதுல சந்தேகத்துக்கு இடம் இல்லாம கோல்டு மெடல் அடிச்சதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம நம்ம ஊர் கொய்யாப்பழம் தான். கிட்டத்தட்ட நாலுல இருந்து எட்டு மடங்கு நம்ம ஆரஞ்சை விட வைட்டமின் சி அதிகமான உணவு. இந்த ப்ராக்கோலி, ஸ்வீட் பொட்டேட்டோ இதெல்லாம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது அதை சமைச்சு எடுத்துக்கிறோம். ஸோ சமைச்சு எடுத்துக்கும் போது வைட்டமின் சி குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா வைட்டமின் சின்றது ஒரு வாட்டர் சால்யூபிள் விட்டமின். ஸோ பழங்கள்ல நம்ம ராவா எடுத்துக்கும் பொழுது வைட்டமின் சி முழுமையாக கிடைக்கிற அளவுக்கு வெஜிடபிள்ஸ்ல நம்ம சமைக்கும் போது முழுமையாக கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த வைட்டமின் சி ஒரு நாளைக்கு யாருக்கு எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தொண்ணூறு மில்லிகிராம் தேவைப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி இருபது மில்லிகிராம் வரைக்கும் தேவைப்படும். கர்ப்ப காலத்திலேயோ அல்லது தாய்ப்பால் ஊட்டும் காலத்திலேயோ இருக்கும்போது நூத்தி இருபது மில்லிகிராம் வைட்டமின் சி ஒரு நாளைக்கு அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ இந்த வைட்டமின் சி நம்ம உடலுக்கு ஏன் மிக மிக அத்தியாவசியமானது விஷயம் அப்படின்னு பார்த்தா அதனுடைய செயல்பாடுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் கொலாஜன் ஃபார்மேஷன். கொலாஜன்றது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் புரதங்கள் வந்து கொலாஜனா தான் இருக்கு. நம்ம தோல் பகுதியிலையும் சரி, தசைகள், எலும்புகள், மூட்டுகள், ஜவ்வுகள், நார்த்திசுக்கள், ரத்த குழாய்கள், உறுப்புகளை சுத்தி இருக்க பகுதின்னு எக்கச்சக்கமான இடங்கள்ல இந்த கொலாஜன்றது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது வைட்டமின் சி தான் வந்து நம்ம wound healing and tissue ரிப்பேருக்கு, அதாவது காயங்கள் ஆறுவதற்கும் தழும்புகள் உற்பத்தி ஆகிறதுக்கும் மிக முக்கியமான வைட்டமின் எல்லாருக்குமே தெரியும். நம்ம ரெண்டாவது மூணாவது கிளாஸ் படிக்கும் போது இருந்து படிச்சிருப்போம். ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின் சின்றது ஒரு முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட். ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமான உள்ள உணவுகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம இளமையா காணப்படுறது மட்டும் இல்லாம பிற்காலத்தில் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு, கேன்சர் உள்ளிட்ட பல நோய்களையும் தடுக்க வல்லதுன்னு ஆராய்ச்சிகள்ல சொல்றாங்க. அயன் அப்சார்ப்ஷன், அதாவது நம்ம ஹீமோகுளோபின் உற்பத்திக்கு தேவையான இரும்பு சத்து நம்ம உடலுக்கு வெகுவாக கிடைக்கிறதுக்கு வைட்டமின் சின்றது மிக முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ அனிமியா சம்பந்தப்பட்ட நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வைட்டமின் சி வந்து நம்ம உடலால உற்பத்தி செய்ய முடியாது. அதை பெருமளவு நம்ம உடலால ஸ்டோர் பண்ணி சேமிச்சும் வைத்துக் கொள்ள முடியாது. அதனால காய்கறிகள், கீரைகள், பழங்கள் உள்ளிட்ட உணவுகளிலிருந்து நாம் தினமும் தேவையான அளவுக்கு வைட்டமின் சி எடுத்துக்கொண்டு ஆரோக்கியமாக நெடுநாள் வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நல்ல நல்ல விஷயங்களை பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.